உடனுக்குடன் நேரலை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் திருப்பூரில் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அது குறித்த காட்சிகளை தற்போது நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். பஞ்சாப் விவசாய சங்க தலைவர்கள் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து விவசாயிகள் சங்கத்தினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் திருப்பூர் பகுதியில். அது குறித்த செய்தியை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். மறியலில் ஈடுபட்ட 60க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் விஜயன். விஜயன், இப்ப திருப்பூர் ரயில் நிலையத்தில் விவசாயிகள் சங்கத்தினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். என்ன கோரிக்கைகளை முன்வைத்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க? போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தற்போது எங்கு வைக்கப்பட்டிருக்கிறார்கள்?
வணக்கம் பூர்ணிமா. பஞ்சாப் மாநிலத்துல விவசாய சங்க தலைவர்களை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து கைது செய்து சிறையில் அடைத்ததை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர்கள் வந்து தமிழகத்துல 5 இடங்கள்ல வந்து இன்னைக்கு ரயில் மறியல் போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதுல திருப்பூர்ல தற்போது ரயில் மறியல் போராட்டத்துல ஈடுபட்ட, அதாவது ரயில் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டதாக வந்து 60க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பெண் விவசாயிகளை வந்து போலீசார் கைது பண்றாங்க. இதனால வந்து ரயில் நிலையத்துல இப்ப பரபரப்பு காணப்படுது. விவசாயிகளுக்கு வந்து உற்பத்தி செலவுடன் 50% சேர்த்து MS Saminathan குழுவினுடைய அறிக்கையின்படி விலை நிர்ணயம் செய்யப்படும், கொள்முதல் செய்யப்படும் என மத்திய அரசால் தெரிவிக்கப்பட்டதை அமுல்படுத்தாமல் காலம் தாழ்த்துவதை கண்டித்தும் கோரிக்கையை வந்து நிறைவேற்ற கோரியும் வந்து பஞ்சாப்ல விவசாயிகள் வந்து டெல்லியை நோக்கி புறப்பட்டு 400வது நாளாக வந்து ஹரியானா எல்லையில சம்பு, கனூரி ஆகிய இரு இடங்கள்ல வந்து சாலையில் அமர்ந்து காத்திருப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்த அந்த பஞ்சாப் விவசாய சங்க தலைவர், அதாவது ஜக்ஜித் சிங் தல்லேவால் உள்ளிட்ட விவசாய சங்க தலைவருடன் வந்து மத்திய அரசு பேச்சுவார்த்தை நடத்தியதுல அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை வந்து ஏப்ரல் 4ஆம் தேதி மீண்டும் நடத்தப்படும் என இருதரப்பிலும் தீர்மானிக்கப்பட்ட நிலையில பேச்சுவார்த்தை முடித்து போராட்ட களங்களுக்கு சென்ற அந்த விவசாய சங்க தலைவர்களை காவல்துறை வந்து வழியிலேயே மறித்து கைது செய்து சிறையில் அடைச்சிருக்கு. அதாவது பேச்சுவார்த்தைக்கு நடந்து கொண்டிருக்கும் போதே கைது செய்து சிறையில் அடைத்தது வந்து கடுமையாக கண்டிக்கத்தக்கதுன்னு சொல்லிட்டு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தமிழகத்துல 5 இடங்கள்ல ரயில் மறியல் போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதாவது கைது செய்யப்பட்ட விவசாய சங்க தலைவர்களும் விவசாயிகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி திருப்பூர் ரயில் நிலையத்துல தமிழக விவசாய சங்கத்தை சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள் வந்து மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியும் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில திருப்பூர் ரயில் நிலையத்துல எர்ணாகுளம் நோக்கி சென்ற அந்த ரயில 30க்கும் மேற்பட்ட விவசாயிகள், பெண் விவசாயிகள் மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனால ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் வந்து கைது செய்தாங்க. இதனால ரயில் நிலையம் வளாகத்திலே வந்து சிறிது நேரம் பரபரப்பு காணப்படுது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்க நன்றி விஜயன்.